கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடல் நீர் உள்ளே புகுவதால் முஞ்சிறை ஊராட்சிக்குட்பட்ட பகுதி மக்கள் குடிநீரின்றி அவதிப்பட்டு வருகின்றனர். விளைநிலங்களும் உப்பு நீரால் பாதிக்கப்பட்டுள்ளது.
கன்னியாகுமரி மாவட்ட மலையோர பகுதிகளில் இருந்து வரும் கோதையாறு, பரளியாறு போன்ற ஆறுகளின் தண்ணீரானது மூவாற்று முகம் பகுதியில் தாமிரபரணி ஆற்றோடு ஒன்று சேர்ந்து கடலில் கலந்து வருகிறது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு தேங்காய்பட்டினம் பகுதியில் மீன்பிடி துறைமுகம் பணிகள் நடைபெற்றபோது துறைமுகத்திற்குள் படகுகள் வரும் விதமாக தாமிரபரணி ஆற்றின் கழிமுக பகுதி ஆழப்படுத்தப்பட்டது. இதனால் கடல் நீர் ஆற்று நீரிலும் நிலத்தடி நீரிலும் கலந்து வருவதாக கூறப்படுகிறது. முஞ்சிறை ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கொல்லங்கோடு, எழுதேசம், புதுக்கடை பேரூராட்சிகளுக்குட்பட்ட பகுதிகளில் உப்பு நீரே குடிநீராக விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. அதேபோன்று பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலப்பரப்பில் உள்ள விவசாய நிலங்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இந்த 2-3 வருஷமா ரொம்ப பாதிக்குது தண்ணி. குடிக்கிறதுக்கோ குளிக்கிறதுக்கோ சின்ன பிள்ளைங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க, அவங்க காலையில் எழுந்திரிச்சு போய் சாயந்தரம் தானே வருவாங்க. அவங்க வரும்போது கூட நம்ம கொஞ்சம் தண்ணி கொடுத்து அவங்கள இது பண்ணலாம்னா அது முடியவே முடியாது. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஹார்பர் கட்டுறாங்க, மீன்பிடி ஹார்பர். அதனால் இந்த ஆற்று நீரில் வந்துட்டு சுலபமாக அந்த கடல் தண்ணி உள்ளே வருது. உள்ளே வரதுனால இங்கே உள்ள ஆழ்குழாய் கிணறு ஏகப்பட்டது இருக்குது. கிட்டத்தட்ட 50,000 குடும்பங்களுக்கு மேலே முஞ்சிறை பிளாக்கு உள்ளே இருக்காங்க. சுத்தமாக குடிநீரெல்லாம் உப்பு தண்ணியாக மாறிடுச்சு. அதுக்கப்புறமா விவசாய நிலங்கள், விவசாயம் எதுவும் செய்ய முடியல இந்த உப்பு தண்ணியினால.
பைங்குளம் பஞ்சாயத்திற்குட்பட்ட பராக்காணி பகுதியில் தடுப்பணை கட்டி உப்பு நீர் புகாமல் தடுக்க கோரி தொடர் போராட்டம் நடத்தி வந்த நிலையில் தற்போது அதற்காக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் ஆனாலும் பணி தொடங்கவில்லை என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். உப்பு நீரால் சிலர் பணம் கொடுத்து தண்ணீர் வாங்கி பயன்படுத்தி வருவதாகவும் ஏழைகள் அந்த வசதி கூட இல்லாமல் உப்பு நீரையே பயன்படுத்தி வருவதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இங்கே இருக்கிறவங்க எல்லாமே வந்து ரொம்ப ஹை ஃபேமிலி கிடையாது, எல்லாமே ஏழைங்க தான். அன்னைக்கு வேலை செஞ்சு இருக்கிறவங்க தான். இப்போ வந்து அவங்களுக்கு வந்து குடிக்கிறதுக்கெல்லாம் நாங்கள் எல்லாமே வந்து வெளியில இருந்து கேன் தண்ணி தான் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இது எல்லாருக்குமே டெய்லி நமக்கு வாங்க முடியாது. ஏன்னா குளிக்கிறதுக்கு, துவைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே தண்ணி தான் தேவை. ஆனால் எல்லாமே உப்பு தண்ணியாக இருக்கு. அதனால கேன் தண்ணி ஒரு நாளைக்கு வாங்கினா கூட 4-5 கேன் வாங்க வேண்டியது இருக்கு. எங்களுக்கு எல்லாம் அந்த நிலைமை கிடையாது.
கன்னியாகுமரி மாவட்ட அதிகாரிகள் இந்த விவகாரத்தில் உடனடியாக தலையிட்டு தடுப்பணை கட்டி சுத்தமான குடிநீரை வழங்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு. ரமேஷ்குமார், News 7 Tamil, Marthandam.